கேள்வி என்னன்னா, இன்றைய பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, குறிப்பாக முஸ்லீம் பெண்கள். அப்படி வேலைக்கு போக வேண்டிய முஸ்லீம் பெண்கள் வந்து ஹிஜாபை கடைபிடிக்க முடியறதில்ல. இப்போ வீட்ல இருந்து ஆஃபீஸ் போற வரைக்கும் ஃபர்தா போட முடியுது, ஆஃபீஸ்ல இருந்து மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது ஃபர்தா போட முடியுது. அதுவே அலுவலகத்துல அனுமதிக்க மாட்டாங்க, ஜாதி வேற்றுமையை காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி ஹிஜாபை கடைபிடிக்கிறது? பிற ஆண்கள் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக தான் ஃபர்தா போடுறாங்க. அப்ப ஆபீஸ்லயும் ஆண்கள் இருக்கதான் செய்வாங்க, அவங்களோட சேர்ந்து பணியாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கதான் செய்யுது. அப்ப எப்படி ஹிஜாபை கடைபிடிப்பது?
ம். அதாவது சில பெண்கள் வந்து வேலைக்கு செல்கிறார்கள். வேலைக்கு செல்லும் பொழுது இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு ஆடை அணிவதற்கு முடிவது இல்லை. வேலைக்கு வீட்டிலிருந்து கிளம்பும் போது ஒழுங்கா ஆடை அணிந்து போகிறார்கள், திரும்பி வரும் பொழுது ஒழுங்காக ஆடை அணிந்து வருகிறார்கள். உள்ளே வந்து அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய நேரத்தில் இது மாதிரி ஆடை அணிவதை அவங்க அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஒண்ணு வந்து இப்படி அனுமதிக்காதது அரசாங்கத்தினுடைய ஒரு அலுவலகமாக இருந்தால், அதாவது யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலையை தவிர, யூனிஃபார்ம் போடுற வேலை இருக்குல்ல ராணுவம் போலீஸ், அதுலதான் உடைக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். யூனிஃபார்ம் போடுற வேலையை தவிர மற்ற வேலைகள்ல நீ வந்து பர்தா அணிந்து வரக்கூடாது என்று ஒரு அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடத்திலேயோ வேறு அரசாங்கத்திலே சொன்னால் அது சட்ட விரோதம், அது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அப்படி எந்த அதிகாரி சொன்னாரோ அவர் மீது நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும், நம்ம உரிமையை நிலைநாட்ட முடியும். அப்ப நம்ம என்ன இருக்கிறோம், நீ ஏன் பொட்டு வச்சுக்கிட்டு வர்றேன்னு கேட்போம்ல. மத வெடிப்படல நீ ஏன்டா பொட்டு வச்சுக்கிட்டு வர்ற, அவன் ஏன்டா தலப்பா கட்டிட்டு வர்றான் சீக்கிய, அவன் ஏன் தாடி வச்சு, இதெல்லாம் கேட்பமா இல்லையா? மத விஷயத்தில் அவர்களுடைய மதத்தின் அடிப்படையில அவர்கள் ஆடை அணிவதை என்ன செய்ய முடியாது, அரசாங்கத்துல தடுக்கவே இயலாது. அதுல கூட வந்து சீக்கியர்கள் நம்ம பாராட்டணும். அவங்க ராணுவத்துல இதை உடைச்சாங்க. சீக்கியர்கள் ராணுவ தளபதியா இருந்தாலும் சரி தலப்பா கட்ட மாட்டார். எல்லா ராணுவ வீரர்களும் தாடி எடுக்கணும்னு இருக்குது, அவங்க எடுக்க மாட்டான். ஏன்? அவன் போராடி பெற்றா நீங்க சும்மா இருந்துட்டீங்க. அவன் போராட்டத்தின் மூலமாக என்ன அந்த சலுகையை சட்டத்திலே கொண்டு வந்துட்டான். கத்தியை வச்சுட்டு அவன் தெரியலாம். அரசியல் சாசனத்திலே எழுதி வச்சிருக்கிறான், கிருபான், கிருபான்னா சின்ன கத்தி, குருவால் வைத்துக் கொள்வது சீக்கியர்களுடைய மத உரிமைன்னு எழுதி வச்சிருக்கிறான். அப்படி வந்து யாரெல்லாம் போராடினாங்களோ பெற்றுட்டாங்கன்னு வைங்களேன். இப்ப இந்த பணியாற்றக்கூடிய இடங்கள் அரசு அலுவலகமாக இருந்து உங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆடை அணிய தடை விதிப்பார்களே ஆனால் அவர்களுடைய தகவலை எங்களுக்கு நீங்கள் தந்தால் அந்த உரிமையையும் பெற்றுத் தருவோம். அப்படிப்பட்ட உத்தரவு போட்டவர்களுடைய சீட்டை கிழிப்பதற்கும் நம்ம வேலை செய்வோம். அரசாங்கம் அதுக்கு உடந்தையா இருந்தால் அதுக்கு எதிராக மக்களை திரட்டி போராட்டம் பண்ணி அதுக்குரிய வேலையை செய்வோம். இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
இது தனியார் நிறுவனங்களாக இருந்தால், தனிப்பட்ட ஆளுடைய நிறுவனமாக இருந்தால், அவங்க நிறுவனங்களுக்கு என்று சில தனியார் ஒரு இந்த மாதிரி ஆள் தான் வரணும், நான் முஸ்லீமை தான் என் கடையில வேலைக்கு சேர்ப்பேன் நம்ம சொன்னா அது யாரும் தடுக்க இயலாது. வழங்குதா? நாங்க கிறிஸ்தவரை தான் சேர்ப்போம், இந்த மாதிரி உள்ளவங்களாம் சேர்ப்போம் அப்படின்னு தனியார் சொன்னார்களே ஆனால் அதை நம்ம வந்து தடுக்க இயலாது. அவங்கள்ட்ட பேசி விளக்கம் கொடுத்து பார்க்கலாம். இல்லை என்று சொன்னால் நம்ம மார்க்கத்தை பேண முடியாத அது போன்ற வேலைகளுக்கு நம்ம போகக்கூடாது. வேலை என்பது அதாவது மார்க்கத்தை பேண முடியலே என்ற ஒரு இடத்துல போய் நான் வேலை பார்ப்பேன்னா அப்படி சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல ஃபர்ஸ்ட் இடம் மார்க்கம், ரெண்டாவதா மற்ற மற்ற விஷயங்கள். இதுல ஒன்னே ஒரே ஒரு ஆளுக்கு அது அனுமதி வரும். யாருக்கு வரும்? அவருக்கு வாழவே இயலாது. ஒரு பெண் இருக்கிறா, அவளுக்கு எந்த சோர்ஸும் கிடையாது, அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது, அத்தாவும் கிடையாது, யாரும் கவனிக்க ஆளும் கிடையாது. அவ வேலை செஞ்சாதான் சாப்பிட இயலும்ன்ற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்து அதுக்கு ஹலாலான முறையில மார்க் அனுமதிச்ச முறையில எல்லா வேலைக்கும் முயற்சி பண்ணி கிடைக்கலங்கிற பட்சத்துல நான் செத்து போயிருவேன் என்ன பண்றதுன்னா அது ஒரு கணக்கு. அப்படியெல்லாம் யாரும் கண்டிப்பா என்ன செய்ய மாட்டாங்க. வேலைக்கு போறதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் வசதிக்கு தான் வேலைக்கு போறாங்களே தவிர திங்க முடியாத அளவுக்குலாம் அந்த சமுதாயத்தில் அப்படிலாம் கைவிட்டவர்களாக பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள். அதனால வந்து வேலைக்கு போற இடத்துலையும் அதை வந்து கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி கடைப்பிடிக்க முடியாத தனியார் நிறுவனங்களாக இருந்தால் அது மாதிரி உள்ளவங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம மக்கள் அது மாதிரி கடைபிடிக்கக்கூடிய இடங்களை நாங்கள் வழிகாட்டுவோம் இன்ஷா அல்லாஹ்.